டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து P.N. Bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ரைடர். நீங்கள் பார்த்தாலும் தெரியும், டிஸ்பிளே ஒரு முக்கோண சிம்பிள் இருக்குது. இந்த சிம்பிள் வந்தாலே வண்டியில் சார்ஜிங் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இந்த வண்டிலையும் அதே பிரச்சனை தான். பேட்டரி சார்ஜிங் பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது. சார்ஜிங் பிரச்சனைக்கு என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐஎஸ்ஜி பாக்ஸ் சொல்லக்கூடிய அந்த கண்ட்ரோல் யூனிட், அது ஆர்ஆர் யூனிட்டாகவும் செயல்படும், சைலண்ட் ஷாட்டுக்கு போகக்கூடிய பவர் சப்ளைவும் அனுப்பிவிடும். இந்த பாக்ஸ் தான் ஃபால்ட்டு. இது தெரியும் உங்களுக்கு ஆரம்பத்துலேயே. டிவிஎஸ் எக்ஸ்எல்லே இதே பாக்ஸ் தான் இருக்கும். டிவிஎஸ் எக்ஸ்எல், ஜூபிட்டர் இந்த மாதிரி வண்டிங்களில் இந்த பாக்ஸ் அதிகமாக சைலண்ட் ஷாட்டுக்கு. ஆனால் அந்த பாக்ஸ் அதிகமாக ஃபெயிலியர் ஆகுது டிவிஎஸ் வண்டிங்களில். இது ஆல்ட்ரேஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க, அதுவும் ஃபெயிலியர் சிஸ்டம் தான். இந்த வண்டியில் வந்து இப்போ மேக்னெட் காயில் போச்சா இல்லை பாக்ஸு போச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கணும்? ஏற்கனவே நிறைய பதிவு பண்ணுறோம். டூ பேஸ்க்கு எப்படி பண்ணுறது, த்ரீ பேஸ்க்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி செக் பண்ண சொல்லி பதிவு பண்ணுறோம். இதுவும் அதே மெத்தடு தான். இதுவும் பழைய மெத்தட் தான், பிஎஸ் சிக்ஸ்னு புது மெத்தட் ஒன்றும் கிடையாது. இதில் கலர்னு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ, ஒரு பிளாக்கு, ஒரு ரெட்டு. வண்டி ரன்னிங்கில் இருக்கனால சின்ன ஒரு ஒயர் லிங்க் பண்ணி இந்த மூணு ஒயருக்குள்ளே லிங்க் பண்ணி பார்த்துக்கணும் ஸ்பார்க் வருதா இல்லையான்ட்டு. ஸ்பார்க்கு வந்து ஒரு ப்ளூ கலர் ஷேடில் வரணும், நல்லா ஃபாஸ்ட்டாக நல்லா நல்லா பிரைட்டாக இருக்கும். பட்டு பட்டுன்னு பேட்டரியில் ப்ளஸ் மைனஸ் அடிக்கிற மாதிரி அடிக்கும். அதே ஒயரை லிங்க் பண்ணிவிட்டு நம்ம அதை ஃப்ரேம், அதாவது வண்டியோட அந்த பாக்ஸ் மேலே கூட நம்ம டச் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அதுவும் ஒரு பாடி எர்த்து தான். ஸ்பார்க்கு வந்துச்சுன்னா காயில் ஃபால்ட்டுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது காயில் நல்லா இருக்குது. கம்ப்ளைண்ட் பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ் தான். ஹீட்டும் அதிகமாகும் அந்த பாக்ஸ் போனால. அந்த பாக்ஸ் தான் மாற்றணும். பாக்ஸ் மாற்றினா சார்ஜிங் பிரச்சனை கிளியர் ஆகிரும். அந்த முக்கோண சிம்மில் ஆட்டோமேட்டிக்காகவே அது ரிமூவ் ஆயிரும். என்ன தான் புது பேட்டரி மாற்றினாலும் சார்ஜ் ஏறாது. இந்த பாக்ஸு கம்ப்ளைண்ட்டில் இருக்கனால அது ஒரு ப்ராப்ளம். செல்ஃப்லாம் எடுக்கும், ஆனால் வந்து சார்ஜ் ஏறாது. இந்த வண்டிங்களை வந்து அதுவும் சூப்பர் எக்ஸ்லேருந்தே இந்த பாக்ஸ் வந்து ஃபெயிலரு. பிளாக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டைப் அலுமினியம், இதுக்கு முன்னாடி ஒரு அலுமினியம் கலர் போட்டோம், பிளாக்கில் போட்டாங்க. இப்போ வந்து திரும்பி அதே அலுமினியம் கலரில் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கம்பெனி போட்டாலும் இது வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. அதுமாதிரி இந்த வண்டிகளை வந்து என்ன பண்ணால் பேட்டரியுடைய ஓல்டு அவுட்புட்டை வந்து நம்ம எப்போவுமே கரெக்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பேட்டரியில் எவ்வளோ சார்ஜ் இருக்குதுன்னு சொல்லி தான் வண்டி நம்ம ரன்னிங்கில் பண்ணிவிட்டு ரன்னிங் பண்ணிட்டு எவ்வளோ அவுட்புட்டு வருதுன்னு பார்க்கணும். ஆறாயிரம்லேருந்து எவ்வளோ அவுட்புட் வருதுன்னு பார்க்கணும். இப்போ பேட்ரி வோல்டேஜ்னு இந்த வண்டியில் செக் பண்ணிங்கன்னா பதினோரு வோல்ட்டுக்கு மேலே இல்லை. பதினோரு வோல்ட்டு வந்து பதினாலு வோல்ட் வரைக்கும் காட்டணும். அது காட்டவே இல்லை, சார்ஜ் ஏறவே இல்லை. நம்ம பார்த்தாலும் தெரியும் வண்டி ரன்னிங்கில் தான் இருக்குது, ஆனால் வந்து சார்ஜே அவுட்புட் ஆகவே இல்லை. பதினோரு வோல்ட்டு தான் காட்டுது, பதினோரு புள்ளி ஐம்பது பன்னெண்டு வோல்ட் வரைக்கும் காட்டுது. ஆனால் வந்து அவுட்புட் அதுக்கு சரியான ஒரு அந்த பாக்ஸ் வந்து அவுட்புட் வராதனால தான் இவ்வளோ ஃபால்ட்டு. அதுக்காக ஒரு பதிவு தான் அது. Thanks நண்பர்களே.